ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெள்ளிக்கிழமை விடிய காலைல தாங்க எதுக்கு வந்தோம், கும்போணம் வந்தோம். பார்த்தீங்கன்னா கும்போணோட போகல, தஞ்சாவூர் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வந்து தங்கிட்டு இப்போ காலையில் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா குற்றாலம் போகிறோம். திடீர்னுலாம் கிடையாது, முன்னாடியே போட்ட பிளான் தான். நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து குற்றாலம் போகிறதுக்காக கிளம்பியாச்சு. இப்போ போன தடவை மேகமலை போனோம்ல, அதே குரூப் தஞ்சாவூர் நடைபயிற்சி சங்கம் அவங்களோட தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா பத்தாவதுக்கு இந்த ஜூன் ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ஹெவி டைட் ஒர்க். பார்த்தீங்கன்னா நம்மளும் யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து வந்து என்ன ஒர்க்குன்னா இந்த ரோட்டரி லயன்ஸ் கிளப்லாம் இன்ஸ்டாலேஷன் ஃபங்க்ஷன் வரும். அதுக்கு நம்ம தெரிஞ்சவங்க நிறைய பேர் பதவி இருப்பாங்க, அதுக்கெல்லாம் போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா. அதனால் பார்த்தீங்கன்னா டைட் ஷெடியூல். அப்படியே அந்த டைட் ஷெடியூல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பொழுதும் போவோம்ல, மாதம் மாதம் எப்படியாச்சும் டூர் போயிடுவோம். அதாவது தஞ்சாவூர் நடைபயிற்சி சங்கத்தோட போயிடுவோம். அடுத்தது இதோட கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பில்டர்ஸ் வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள். மீசாக்கார நண்பர் இவர். அதேமாதிரி பில்டர்ஸ் ஆஃப் இந்தியா தஞ்சாவூர் பார்த்தீங்களா, அவங்களும் இந்த மாதம் டூர் போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட தலைமையில தான் போயிட்டுருக்கோம். 20, 21, 22 3 நாள் போட்டிருக்காங்க டூர் பார்த்தீங்கன்னா. அது அதனால் வந்து என்னன்னே தெரில, டைட் ஷெடியூலு. அதனால் இந்த டூர்லாம் முடிச்சுட்டு இங்கே லோக்கல் விசிட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெங்களூர் அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு இருக்காங்க. பெங்களூர் போயிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணுவோம். டெம்போ சார் இந்த தடவை கலக்கணும் போட்டுக்கிட்டு குற்றாலத்தில் குளிய குளிய குளிக்கணும், தண்ணி ஊற்றணும் அப்படியே. இவதான் ஆர்கனைசரா எழுதிட்டு இருக்காரு கணக்கு. சரி எழுதுங்க, நல்லா எழுதுங்க கணக்கு. எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா வண்டி ஏதாச்சும் ஒரு சீட்டு காலியாக இருக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா 14 பேர் சீட்டு, 14 பேர் ஃபுல்லாக இருக்குது வண்டியில். டிஃபிகல்ட்டாக போகணும் அப்படியே. நமக்கு நல்லா ஃப்ரெண்ட் சீட்டு கிடச்சிருச்சுங்க சூப்பராக. ஃப்ரெண்டில் ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு தான் மடக்கி போட்டு அப்படியே. ஓகே, அப்படியே இப்போ வந்து கிளம்பி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம டக்கு டக்குன்னு எங்கேயுமே நிப்பாட்டக்கூடாது. இப்போ டிரைவர் வேறு நல்லா டைப்பாக இருக்காரு, நல்லா பேசுகிறாரு. ஸ்டார்டிங்கில் போக போக என்னன்னு தெரியும் டிரைவரை பற்றி. அவர் காதில் விடக்கூடாது, செவனேன்னு இருக்கேன். சரி சரி எடுங்க வண்டி எடுங்க. சும்மா இங்கே பாருங்க, சும்மா கூப்பிட்டு இருக்கக்கூடாது டிரைவர் வந்து, சரிங்களா?
டீசலை போட்டுப்போம்.
இப்போ அடுத்த செங்கிப்பட்டியில் டீசல் போட போகிறோம், அங்கே எது வேணா கேட்டுங்க, சரிங்களா? சரி அப்படியே மூவ் பண்ணுவாங்க. நம்ம வந்து அதாவது குற்றாலம் எல்லாரும் போகிறாங்களா அந்த ரூட்டில் போகல, நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ரூட்டில் போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க, சரிங்களா? நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்துருக்காங்க. 8:15 வண்டி எடுத்தோம். மணி இப்போ வந்து 9:15, ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ட்ராவல் பண்ணாச்சு. ஆர்கனைசர் எடுத்து பாட்டுங்க, அதை டக்குன்னு மாட்டிட்டாரு, அவ்வளோதான். பார்த்தீங்களா இல்லை ஜம்முன்னு மாட்டுறாரு. கேஸ் எல்லாம் மட்டும் தான் இருக்குது. நான் இவர் கூட தான் இருப்பேன் எப்பொழுதுமே. வாங்க அஜய், ரொம்ப குனியாதீங்க, ரொம்ப குனிஞ்சிங்கன்னு வச்சுங்க கிளார் அடிக்கும், கிளார் அடிக்கும். வாங்க அப்படி சாப்பிட போவோம்.
இங்கே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஐயாசுன்னு. பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் இருக்குது போல இருக்குது. கவே அண்ட் ரெஸ்டாரண்ட் போட்டிருக்காங்க. சிக்கன் பிரியாணி, பக்கெட் பிரியாணிலாம் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே சாப்பிட போவோம் உள்ள. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்காந்தாச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இட்லி எனக்கு ஒரு இட்லி கொடுத்துருங்க சார், வந்தாலும் வாங்கிக்கிறேன்.
அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு இட்லி ஓகேங்களா?
எஸ், சூப்பர் சூப்பர் மேன் சார்.
இட்லி அங்கே ஒன்று வச்சுருக்கேன், அங்கே உள்ள வாங்கிட்டேன் நான். அப்படியே இங்கே வச்சுருக்கேன்.
அப்படி வந்துருக்கு, இப்படி வந்தாங்க வாங்க.
இப்படி இப்படி வந்துருங்கம்மா. எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு இட்லி.
இப்படி போங்க.
இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. எல்லாருமே உட்காந்தாச்சு சாப்பிட. அப்படியே இங்கே பாருங்க, ஜம்முன்னு சூடாக இருக்கா இட்லி?
சூடாக சூடாக இருக்குது இட்லி எல்லாம் ரொம்ப சூடாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது.
ஓகே. இந்த சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள சுத்தா இருக்குன்றீங்க, எப்படி
இதை பாதி சாப்பிட்டு பார்த்தாச்சு.
சாப்பிடுங்க? நல்லா இருக்குல்ல?
சட்னி இல்லாமல் நல்லா இருக்குது.
அப்படின்னா சட்னி தேவையில்ல, சட்னி சாம்பார் வேண்டாம்ல, அப்படியே சாப்பிட்ருங்க, அப்படியே சாப்பிடுங்க சார்.
வேணாம் வேணாம்.
பூரி போடுங்க.
பூரி பூரி போடுங்க சார். அடுத்தது இங்கே இருக்கா கிச்சனு? பரவாயில்ல, ஓப்பன் கிச்சன் தாங்க. அப்படியே இந்த இடத்துல இங்கே தான் பூரி ரெடியாகுது போல இருக்கு. பூரி போட்டோம் அப்படியே. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நானும் உட்காந்து சாப்பிட்றேன் அப்படியே. இட்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகணும், இல்லை மற்றபடி சாம்பார் சட்னிலாம் சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
இப்போ பொங்கல் கொண்டாப்பா,
பார்த்தீங்கன்னா செம்ம டிஃபன். பார்த்தீங்கன்னா சூப்பர் டிஃபனு.
சார் வந்து என்னை கிண்டல் பண்ணுறாரு,
சார் பேசுங்க சார்.
செம்மையா இருங்க.
அக்கார்டிங் டு வினோத் வர்சன் செம சூப்பரு. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொங்கல் பொங்கல்.
அவ்வளோதான்.
நான் எப்படி பேசுகிறேன்னு சொல்லி காட்டுறாங்க சார் வந்து. சரிங்களா?
அடுத்தாப்புல வந்து பொங்கல் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 பொங்கல் வாங்கி 4 பேர் எடுத்துப்போம்.
ஆமாம்,
அதான் ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பொங்கலுங்க.
பொங்கல் இங்கே இங்கே சேர்றது இல்லை இதுங்க.
இல்லை இல்லை, இது ஒரு பொங்கல் எடுத்துங்க. இல்லை
எனக்கு கொஞ்சம் போதும் சார்.
ஆளு பாதி பாதி வச்சுப்போம். அங்கே அங்கே வைங்க, அந்த டேபிள் வைங்க, ஷேர்
போதுமா? அவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம், இன்னும்
பண்ணிக்கிறோம் அப்படியே.
போதும் சார், போதும் சார்.
கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் எடுங்க.
அப்படியே வைங்க.
வேணாம் சார், வேணாம் சார்.
நல்லா சூடாக இருக்குது,
கை வைங்க,
போதும் சார், போதும் சார்.
நல்லா கொல கொலன்னு இருக்குது.
கண்ணாடி போங்க.
நீங்கள் சாப்பிடுங்க.
பொங்கல் வந்து அப்படியே கொஞ்சம் செட் ஆகிடும் வயிற்றுக்கு. ஏன் சார்? நல்லா சுடுதுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க சார். உங்களுக்கு தானே கொண்டாட சொல்லுவோம்.
இல்லை பாதி பாதி கரெக்டாக இருக்கும் எல்லாருக்குமே.
அடுத்து என்ன சொல்லுவீங்க?
பொங்கல் தேங்காய் சட்னி நல்லா சூடாக இருக்குது பொங்கல்.
சட்னி கொடுப்பா.
அடுத்தாப்புல என்ன சார்? வினோத் சார்
அடுத்தப்பல பூரி ஒன்று சொல்லுவோம்.
பூரி.
Puri single puri.
ஆளுக்கு ஒரு single puri.
Okay,
Super பூரியாக இருக்குது. ஆனால் வினோத் சார் நல்ல அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக பண்ணுறாரு. ஸோ சும்மா சொல்லக்கூடாது. எங்கே போனாலும் வினோத் வந்து ஒரு முன்னோடியாக இருந்து நமக்கு எல்லாரையும் ஒரு கைட் பண்ணி அழைச்சிட்டு போகிறாரு.
ஆஹா,
டூர்னா வினோத் தான். வினோத் தான் ஜாலி மேன். பிக்னிக்னா வினோத் தான்.
thank you sir, thank you sir. போட்டு அடித்து நவுத்துவார் பார்த்தீங்களா நம்மளை பற்றி ஜாலியாக.
ஆ,
அது மாதிரி ஜாலியாக பேசிட்டு போகணும் பார்த்தீங்கன்னா.
அவ்வளோதான்.
சார் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ட்ரெயின் ஏறி காலைல வந்திருக்காரு 6 மணிக்கு.
ம்,
உழவனா சார்?
எஸ், பஸ் பிடிச்சி வந்திருக்கேன்.
சென்னையிலேருந்து உழவன். பஸ்ஸு ட்ரெயின் கிடையாதா? டயர்ட் ஆகிடுவீங்களே.
ட்ரெயினில் ticket, no ticket train.
வினோத் சாரு, எங்கள் அல்மாசு சார், எங்கள் டிஎஸ்பி சார் சொன்னதுனால டப்புன்னு உடனே கிளம்பி வந்துட்டேன்.
டப்புன்னு பஸ்ஸில் அடிச்சிட்டிங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
பஸ்ஸு வர்ற இருக்கிற பஸ்ஸில் ஏறி வந்துட்டேன். ஏன் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண வந்திருக்கேன்.
கண்டிப்பாக super sir.
Okay, thank you.
பார்த்தீங்களா இல்லையா, செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம், ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுறோம். சரிங்களா?
சாப்பிட்டுங்க, சாப்பிட்டு வார்த்தை பேசுகிறோம்.
வினோத் ஸ்டைலில் சொன்னால் செம்மையாக இருக்குது பொங்கல்.
அதான்
ஓகேங்களா? பொங்கல் நல்லா இருக்கும் உண்மையிலே.
சார், சாப்பிடுங்க, உடனே சாப்பிட்டு வைங்க.
முந்திரி பருப்புலாம் போட்டுருக்காங்க அப்படியே.
சாப்பிடுங்கள, சாப்பிட்டு வைங்க.
ம் சரி வச்சிருவோம்.
பொங்கல் இருக்கு சார், வேஸ்ட் பண்ண வேணாம் சார், நம்ம காசு கொடுக்குறோம்.
குருமா வந்துடும் பூரிக்கு. மசாலா மசாலா வரும். பூரி மசாலா.
வினோத் சார், வினோத் சார் மார்னிங் டிஃபனே எங்களோட போட்டு அசத்துட்டீங்க நீங்கள்.
சொல்லுங்கள் சார். சார் வர வழியில் அப்படியே ஒரு கடை இருந்துச்சு, பார்த்தோம், அப்படியே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
You are very
ஆனால் நமக்கு வந்து ஒரு செட் ஆச்சு. பூரி மசாலா இங்கே வைங்க, இங்கே பூரி இருக்குது, பூரி மசாலா வைங்க அப்படியே கொஞ்சம். என்ன தண்ணியாக இருக்குது, போடுங்க போடுங்க, அப்படியே போடுங்க, ஊற்றுங்க அப்படியே. அவங்களுக்கு சாருக்கு வச்சுருங்க அப்படியே. பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டில் வந்துட்டு இருக்கோம் அப்படியே. திருச்சி டு மதுரை போகிற பைபாஸ் இந்த ரோடு. வரும்போது கடை இருந்துச்சு, டக்குன்னு எல்லாரும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரின்னு வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா
okay okay okay. பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டு
சாப்பிட்டு இருக்கோம் ஜாலியாக.
வினோத் சூப்பர் மேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சார் போட்டு பயங்கரமாக தாக்குறாரு நம்மளை போட்டுக்கிட்டு அப்படியே. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வெங்காயம் சுண்டெல்லாம் போட்டிருக்காங்க, பரவாயில்ல. தண்ணியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தான் சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்டாச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு சாப்பாடுலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இட்லி மட்டும் தான் கொஞ்சம் வேகலை, மற்றபடி எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு.
பூரி நல்லா இருந்தது.
பூரி கிழங்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பொங்கல் சூப்பராக இருந்துச்சு. பொங்கல் வந்து முந்திரி பருப்பு இல்லையா பார்த்துங்க, அவருக்கு எவ்வளோ முந்திரி பருப்பு போடுவாங்க ஏங்க?
முந்திரி பருப்பை காணுங்க காணுங்க காணுங்க.
காணுமா? முந்திரி பருப்பு காணோம், என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நல்லா சாப்பிட்டோம், சட்னி நல்லா இருந்துச்சு, சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. அதே மாதிரி எல்லாரும் இவ்வளோ பேர் சேர்ந்து போகிறோம்ல, செலவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது எங்களுக்கு. இவ்வளோ சாப்பிட்டும் பார்த்தீங்கன்னா 970 ரூபா பில்லு, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த பட்ஜெட்டில் வந்து முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் டூர் போகிறோம் பார்த்தீங்கன்னா குற்றாலம் எவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் போகிறோன்னு பாருங்கள். வேன் இருக்குது, ஏசி வேனு, ஏசி ரூமு, நல்ல ரெசார்ட்டு, நல்ல சாப்பாடு, எல்லாமே பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். செமையாக என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் வந்து செலவு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும் எங்களுக்கு வந்து.
வினோத் இங்கிலீஷ் எடுக்கிறாங்க.
நீங்கள் வராங்க, நீங்கள் இல்லாமல் இல்லையா அப்புறம் என்ன? இவங்களாம் போன வருஷம் வந்தாங்க எல்லாருமே. சார் இப்போ இந்த தடவை ஜாயின் பண்ணிட்டார் புதுசாக.
நானும் ஜாயின் தான்.
சார் இந்த சாரும் புதுசாக ஜாயின் பண்ணிட்டாங்க. கோப்பு சார், சார் ஜேசு சார் அவரும் புதுசு இந்த தடவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் புதுசாக வராங்க நம்மளோட இருந்து.
இவர் சேசுராஜ்.
இந்த தடவை நம்மளோட எங்கள் செட்டோட வராங்க. நாங்கள் மாதம் மாதம் போயிடுவோம் பார்த்தீங்கன்னா. அடுத்தது கூர்க் அல்லது காந்தலூர் தான் பிளான் பண்ணியிருக்கோம். சரி வாங்க வண்டி எடுப்போம் அப்படியே, சரிங்களா? இங்கே வந்தாச்சுங்க.
இங்கே பாத்ரூம் நல்லா நீட்டாக இருக்கும் சார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலூர் டெம்பிள் சிட்டிக்கு வந்தாச்சு.
போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும்.
வண்டியை நிப்பாட்டிட்டு அழகாக டீ சாப்பிட போகிறோம். டீ சாப்பிட்டுட்டு டீ வேணால் டீ, காஃபி வேணால் காஃபி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறோம்.
அழகா டீ சாப்பிடும், அழகா டீ சாப்பிடும்.
சரிங்களா?
வேற ஏதாச்சும் கிடைக்குமா?
வேறு எதுவும் கிடைக்காது, மணி 12 இன்னும், அதனால் வந்து கிடையாது. சரிங்களா? ஓகே, டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். நமக்கு பார்த்தீங்கன்னா டீ வந்துருச்சுங்க. டீ வந்து உங்களுக்கு நாட்டு சக்கரை டீ. அதனால இங்கே வந்து சாப்பிட்றது முக்கியமாக. பார்த்தீங்களா, நம்ம டைலாகை சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க செமையாக இருக்குன்னு. சரி விடுங்க, அதுக்கான பண்ணுறது. இங்கே முக்கியமாக வர்றதுக்கு காரணம் வந்து டீ நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும், பஜ்ஜி வடை, அப்புறம் ஸ்வீட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃப்ரெஷ் ஜூஸு. இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெஜிடேரியன் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ்ரூம் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். உள்ளே இருக்குது வாஷ்ரூம்லாம் அப்பப்போ வந்து நீட்டாக கழுவிட்டு நீட்டாக வச்சுருப்பாங்க உங்களுக்கு. அதனால் இங்கே ஒரு ஸ்டாப்பை போட்டுட்டு அழகாக டீ சாப்பிட்டு கிளம்புறது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8:15 கிளம்பணும் தஞ்சாவூர்லேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 11:15 வந்தாச்சு. 3 மணி நேரத்தில் மதுரை கிட்ட மேலூர் அந்த இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிப்பாட்டல வண்டியை. அதாவது காலைல டிஃபன் சாப்பிட்டோம்னா அங்கே நிப்பாட்டணும், அடுத்த டீ சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டணும். இங்கே அங்கே ஏன்னா டீ கிடையாது, அதனால் வந்து இங்கே நிப்பாட்டினதை போச்சு நம்ம. அதே மாதிரி இங்கே வந்தாலும் வெயில் அடிக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குங்க வெயில் அப்படியே. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைசூரில் அப்படியே சாரலாக இருந்துச்சு மழை, எல்லாமே கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு எல்லா இடத்துலையுமே. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சுட்டே இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே ஏறு வண்டியில் ஏறிட்டு அப்படியே கிளம்புவோம் டக்குன்னு. சரிங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கோயில்பட்டிட்ட போய் ரைட்டு கட் பண்ண ஒரு இடத்துல. சரிங்களா? அதெல்லாம் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். சரிங்களா? ரூட் வந்து ஷார்ட் ரூட்டு, ராஜபாளையம் போய் சுத்தாமல் அந்த ரோடு சரியில்லை, மோசமாக இருக்குது. அதனால் ஒரு ஷார்ட் ரூட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த ரூட்லாம் போகிறோம் இப்போ நம்ம. சரிங்களா? சரி வாங்க வாங்க, ஏந்திரிங்க ஏந்திரிங்க. சரி உள்ளே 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 விடுங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயில்பட்டி வந்தாச்சுங்க. கோயில்பட்டியில் வந்து நம்ம ஹோட்டல் ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே தான் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு என்னென்னா வண்டி எங்கேயுமே நிப்பாட்டாமல் அப்படியே சரன்னு வந்தாச்சு. இந்த கடை தான் சொன்னா போல் சாப்பிட்றதுக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா செமையாக ஓட்டுறாங்க. என்னென்னா செமையாக இருக்குது செமையாக இருக்குன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு சைவம் ப்ளஸ்ஸு நான்வெஜ் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே நான்வெஜ் ஒன்றும் இல்லை.
உண்டுப்பா.
ஓகே, அப்போ தான் சாப்பிட மாட்டேன். சரிங்களா? சரி இங்கே பாருங்க தம்பி, மட்டன் பிரியாணி ஒன்று கொடுங்க, ஷேர் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அப்புறம் சாப்பாடு போடுவோம். ஓகே, மீல்ஸு மட்டன் கொடுங்க.
மட்டன் சுக்கா, வஞ்சர மீன் இருக்குது.
மட்டன் சுக்கானா ட்ரையாக வேணாம், கிரேவி மாதிரி கொடுங்க எனக்கு.
ஆமாம் சார், தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
பிசைஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி மட்டன் கொஞ்சம் கொடுங்க. சரிங்களா? போதும். அதை நான் ஷேர் பண்ணிக்கிறோம். மட்டன் கொஞ்சம் கொடுங்க, ஷேர் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஏன்னா வந்து ஃபுல்லாக சாப்பிட முடியாது, கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படியே.
சரி சார்.
ஆ, நான் வந்து மீல்ஸும் மட்டன் கிரேவி கொஞ்சம் சொல்லியிருக்கேன், ஷேர் பண்ணிக்கிறோம், ஷேர் பண்ணிப்போம். சரிங்களா? சாப்பாடு சொல்லியிருக்குங்க, மட்டன் பிரியாணி ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு மட்டன் பிரியாணி சொல்லி ஒன்றே சொல்லி ஷேர் பண்ணிப்போம் அப்படியே. மட்டன் பிரியாணி ஷேர் பண்ணிப்போம் அப்படியே. ஏன் என்ன கையாங்க?
ஏங்க எனக்கு ஒரே ஒரு
வாழைத்தண்டா? சரி ஓகே, இருக்கட்டும். வாழைத்தண்டா. இது என்னது? முட்டைகோசா? சரி வாங்க. நம்ம ஊரில் முட்டைகோஸ் வெள்ளையாக இருக்கும், இங்கே ஒரு கலராக இருக்குது, பரவாயில்ல, சாப்பிடுவோம். பருப்பெல்லாம் போட்டுறீங்க. Okay sir.
பசிக்குது வேறு பயங்கரமாக. மட்டன் பிரியாணி வந்தால் போதும் நமக்கு. கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது வேறு,
ஏங்க என்ன வந்து எடுக்கிறீங்க?
நல்லா கூட்டமாக இருக்குது வேறு.
ஆமாங்க, இங்கே ஒன்று வைங்க.
ஏன்னா நம்மளாம் உட்காந்துருக்கலாம்.
ஆ, வெரி குட்.
நான் வருவேன்.
இங்கே வச்சிருப்பா.
க்ளீனாக எல்லாமே க்ளீனாக
க்ளீனாக பண்ணுறீங்க, சூப்பர்.
ஓகே ஓகேப்பா, வெரி குட், நல்லா சப்ளை பண்ணுறாப்புல. நம்ம ஷேர் பண்ணுற மட்டன் பிரியாணி வந்துருச்சுங்க.
அப்புறம் சாப்பாடு கூட தரேன்.
நான் ஷேர் பண்ணிக்கிறேன்ப்பா. சாப்பாடு அப்புறமா வாங்கிக்கிறோம். அப்படியே கொஞ்சம் லைட்டாக போட்டு விடுங்க. அப்படியே நமக்கு சாறு போடுங்க,
வேறு என்ன வேணுமா சார்? நாட்டுக்கோழி சாப்பிடு.
நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழி
மெதுவாக போடுங்க. அப்படியே மெதுவாக மெதுவாக கீழே வச்சு போடுங்க.
பார்த்து பார்த்து என்ன கீழே குனிஞ்சு போடுங்க, போதும் எனக்கு போதும்.
கீழே வச்சு போடுங்க. இருங்க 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 இருங்க, இங்கே இருக்கிறேன்.
கறியை போட்டேன், கறி மேலே இருக்கு.
Okay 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 okay.
மீன் எடுத்துருவா.
மீன் வெந்துக்கிட்டு இருக்கு.
Mutton biryani பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா வெந்துருக்குங்க. மட்டன் வெந்துருக்குன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது.
போதும் போதும்
அப்படியே அப்படியே போடுங்க, சாப்பிடுவோம்.
போதும் போதும்.
நல்ல கலராக இருக்குது பார்த்தீங்கன்னா பிரியாணி.
சைடிஷ் என்ன வேணும் சார்?
ஆனால் வந்து நல்ல பசி நமக்கு, சாப்பிடுவோம்.
சாப்பாடு எடுத்து
இது என்ன?
வாழை தண்டு தரேன்.
ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜீரா சம்பா ரைஸ் தான். நல்லா இருக்கு டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது மட்டன் பிரியாணி. எப்படி மட்டன் பிரியாணி? மட்டன் பிரியாணி நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கு. உங்களை பார்த்தா பயமா இருக்குங்க.
இப்போ வந்து ஆனியன் ரைத்தோட போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, செம்மையாக டேஸ்ட் அப்படியே மட்டன் பிரியாணி. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ரைஸுங்க, ஒரு பிளேட் ரைஸ் கொடுக்குறாங்க நமக்கு. ரைஸ் சாப்பிடுவோம் அப்படியே, சரிங்களா? போதும் போதும் போதும்,
இந்த சுக்கா போட்டுக்கும் நல்லா இருக்கும் சார்.
நல்லாயிருக்கும். சரி ஓகே. அது மட்டன் சுக்கா, அது செமி கிரேவியாக கொடுத்துருக்காங்க அப்படியே. ரைஸ் நல்லா வெந்திருக்குங்க. சுட சுட ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு, சூடாக இருக்குது நல்லா ரைஸ். நல்லா எண்ணெய்லாம் ஊற்றிருக்காங்க அப்படியே பாருங்கள். எண்ணெயை தனியாக ஃபில்ட்ரு பண்ணுவோம் அப்படியே எண்ணெயை லைட்டாக. அப்படியே கிரேவியை போட்டு சாப்பிடுவோம். அதே மாதிரி மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா நெஞ்செலும்பு குழம்புன்னு நாங்கள் இருந்து நல்லா இருக்கு டேஸ்ட். அதுவும் பார்த்தீங்கன்னா கூட்டம் பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருக்குது. இங்கேருந்து வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் பார்த்தீங்கன்னா. இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். ஆனால் சாப்பாடு நல்லா சாப்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
மட்டன் குழம்பு கொடுத்துருக்கேன், சுக்கா கொடுத்துருக்கேன், மீன் குழம்பு இருக்குது, சிக்கன் குழம்பு இருக்குது நம்மகிட்ட.
இந்த மட்டன் சுக்கா கிரேவியை போட்டு சாப்பிட்றோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா மிளகா, இந்த மாதிரி மிளகா, குடை மிளகா அது மாதிரி போட்டிருக்காங்க.
சேப்பு மிளகா, வத்த மிளகா.
சிவப்பு மிளகா, வத்த மிளகாவா, சிவப்பு மிளகாவா. பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்ல. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது டேஸ்ட்டு. எண்ணெய் வந்து நல்லா குவாலிட்டியான எண்ணெய் போட்டிருக்காங்க. அதனால வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக டேஸ்ட் வந்து உங்களுக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ரைஸுங்க, ரசம் போட்டு போனோம் நம்ம அப்படியே லைட்டாக. ஏன்னா பிரியாணி நிறையா சாப்பிட்டாச்சு. அந்த மட்டன் கிரேவி வந்து ஆயில் அதிகம் பார்த்தீங்கன்னா, அதனால் ரசம் ஒரு கரண்டி போதும் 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 போதும். Thank you, thank you very much.
லேசாக ஊற்றி ஊற்றட்டா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
வேணாம் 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 வேணாம், போதும் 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 போதும். குடிக்கிறதுக்கா
சாப்பாட்டுக்கே நல்லா இருக்கும்.
சாப்பாடு நல்லா இருக்கும். சரி போதும் போதும்.
நல்லா இருக்கும் இது.
எனக்கு ரசம் கம்மியாக சாப்பிடுவோம், அதுதான்.
சரியா? சரி, இந்த சாப்பாடு வச்சு மோர் தரேன். மோர் புளிப்பு இருக்காது, ஒன்றும் தயிர் மோர்
தயிர் இருக்கா? தயிர் கிடையாதா?
மோர் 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 கொடு, மோர் கொடு.
இருக்கு, நல்லா இருக்கும்.
சரி மோர் கொடுங்க.
சரி,
கொஞ்சம் எம்டி ரைஸ் வச்சு.
இங்கே ஏசிலாம் கிடையாது பார்த்தீங்கன்னா.
ஆ ரைட்டு ரைட் போடு.
ரசமே அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்னு ரசம் வந்து பார்த்தீங்கன்னா
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
பாருங்க,
வடே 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 ஓடும். எங்கே ஒருத்தன் அங்கே இருக்கு.
இல்லை இப்போ இல்லை, இந்தா
ரசம் வந்து நல்லா அல்டிமேட்டாக ரசம் வந்து
கொஞ்சோண்டு ரசம் போடுங்க அதுக்கு.
என்னம்மா ரசம் வேணுமா?
கொஞ்சோண்டு.
சாப்பிட்றது வந்து ரசம் வந்து சூப்பராக இருக்கும்ல.
ஆ போதும் போதும் போதும்.
இது மீன் குழம்புங்க. இது வந்து மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீனாக வந்து போட்டிருக்காங்க பீஸாக உள்ள.
போட்டுக்கோங்க.
கொஞ்சோண்டு ஆனியன் போடுங்க.
ஆனியன் வேணுமா?
அதை நம்ம எடுத்து சாப்பிடலாம் அப்படி மாதிரி. சரிங்களா? நல்லா இருக்குது மீன் குழம்பு ஓரளவுக்கு. பட் நம்ம பிரியாணி சாப்பிட்டோம், அதனால் சாப்பிட முடியல.
கொஞ்சமா நிறைய ஒயிட் ரைஸ்.
இது பார்த்தீங்கன்னா வஞ்ச மீன் ஃபிஷ் ஃப்ரைங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த 65 போடுவாங்க, அது மாதிரி தான் போட்டு கொடுத்துருக்காங்க. சும்மா சாப்பிடுவான். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. என்ன இந்த 65 மாதிரி போட்டாங்க, அதான் ஒரு பிரச்சனை இருக்குது. லைட்டாக கசக்குது ஏங்க மீன் கசக்குது மீன் வந்து லைட்டாக. பார்த்தீங்கன்னா நல்லா செமையாக சாப்பிட்டாச்சுங்க. பார்த்தீங்கன்னா கடைசியாக தயிர் போட்டு மீன் போட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. மீன் மட்டும் தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. மற்றபடி ஃபுட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. கடைசியாக மோர் அடிச்சுக்கிறோம் பார்த்தீங்களா. மோர் ரசமும் சரி மோரும் சரி எல்லாம் செரிக்கும் நமக்கு. அதுக்காக மோர் சாப்பிட்றோம்.
சாப்பாடு சட்டி சாப்பிடுங்க.
பா நல்லா இருக்குங்க மோர் சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா செமையாக சாப்பிட்டாச்சுங்க. செம்ம சாப்பாடு, மீன், மட்டனு, அப்புறம் மீல்ஸு இது எல்லாமே சாப்பிட்டாச்சு. மட்டனில் மட்டும் ஆயில் கொஞ்சம் கூட இருக்குது பார்த்தீங்கன்னா. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. மீன் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி தான், கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல் இருந்துச்சு, வாடை இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. ஹோட்டல் பேர் வந்து அந்த மரத்தில் வந்து மறைஞ்சிருக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா. பக்கத்தில் தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் இருக்குது ஹோட்டல் நினைக்கிறேன். அது வந்து ஆர்த்தி ஹோட்டலுங்க பேர் வந்து. இந்த இடத்துல இருக்க பேர் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில். எவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க, மேனேஜ் பண்ணி சாப்பிட்டாச்சு நம்ம டக்கு டக்குன்னு. நம்ம வண்டி அங்கே நிற்கிது. இங்கேருந்து ரோடு ஒன்று பிரியும், அந்த ரோட்டில் நம்ம குற்றாலம் போகணும் பார்த்தீங்கன்னா. மணி இப்போ வந்து என்னாச்சு டைம்? என்னாச்சு? 2:21 டைம் வந்து. முத்தூட் ஃபினான்ஸ் அது பக்கத்துலாம் இருக்குது. ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? ஆப்போசிட்டில் எம்கே கார் ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் ஹோட்டல் தான். நம்ம வண்டி இங்கே நிற்கிது. ஏறிவிடும் டக்குன்னு போயிட்டு வண்டியில், சரிங்களா? ஆனால் வந்து சாப்பாடு வந்து சமங்க உண்மையில நல்லா அருமையான சாப்பாடு. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணீங்களா இல்லையா? ம்,
நாங்கள் ட்ராவல் போகும்போது எங்கள் வண்டிக்கு பெட்ரோல் போட்டு கொடுத்தவர் ஒருத்தர், சாப்பாடு ஃப்ரீ, பெட்ரோல் ஃப்ரீ, டீசல் ஃப்ரீ, ஒன்றுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்க.
ஓகே, சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வந்துருங்க, அந்த மாதிரி ஜாலியாக ஃப்ரீயாக போயிட்டு வரலாம்.
இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா வந்து கோயில்பட்டி பழனி சார் அவர் தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பில்லு வர ஃபுல்லாக கொடுக்குறாரு. 4000 ரூபா பில்லு பார்த்தீங்கன்னா செம்மையாக சாப்பிட்டோம். அவர் தான் பில்லு கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே.
சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. பில்லு விட
ஏறு ஏறு வரோம், இன்னும் வரணும், 2 பேர் வரணும்ல. சரி வாங்க ஏறும், டக்குன்னு டைம் ஆச்சு. அவர் பழனி சார் பார்த்தீங்கன்னா அவர் தான் செம ஸ்பான்சரு, செம சாப்பாடு, செமையாக இருந்துச்சு சாப்பாடு. அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு கழுகுமலை, கோயில்பட்டியிலேருந்து கழுகுமலை, சரிங்களா? எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாம் சாப்பிட்ட மயக்கம் தூங்கலை பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து கழுகுமலை வந்தாச்சு நம்ம, சரிங்களா? கழுகுமலை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காந்துட்டோம். ஏன்னா தூங்கணும், நம்மளுக்கு கொஞ்சம் படுத்து தூங்குவோன்ட்டு பின்னாடி வந்துட்டேன். ஹைவேஸ்லாம் போச்சுங்க, தூங்கணுங்க. ஜாலியாக பேசிட்டு வந்தோம், கூத்தடிச்சிட்டு வந்தோம்.
அது இங்கிலீஷில் சொல்லு, ஈகிள்
ஹைவேஸ் தாண்டினதுக்கப்புறம் பாருங்க, இங்கே ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்பீட் பிரேக்கர் தான். ஆனால் ஷார்ட் ரோடு ஈஸியாக போயிடலாம். நம்ம வந்து குற்றாலம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு எவ்வளோ நேரத்தில் போகலாம் டிரைவர் சார்?
1 ஹவர் 1.5 மணி நேரம் கரெக்டாக.
1.5 மணி நேரத்தில் போயிடலாம். ஓகே பாருங்க, இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் நச்சுன்னு போயிடலாம்.
ஆமா,
நம்ம ரெசார்ட்டுக்கு போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம் அடுத்து, சரிங்களா? சரி, இந்த அது கழுகுமலை, கோயில்பட்டிலேருந்து கழுகுமலை வரணுங்க. அந்த ரூட் வந்து ஈஸியாக இருக்கும். அந்த மெயின் ரோடு பார்த்தி ராஜபாளையம் ரோடு பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரோடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதுக்காக தான் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? இந்த ரோடு ஈஸியாக இருக்கிற அளவுக்கு ஜம்முன்னு போயிட்டு இருக்கோம் நாங்கள் அப்படியே, சரிங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயிலுங்க. நம்ம பின்னாடி உட்காந்துருக்க வச்சு வீடியோ இப்படி எடுக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்பட்டிலேருந்து ஒரு 1 ஹவரில் வந்தாச்சு சங்கரன் கோயில். இங்கேருந்து ரொம்ப பக்கம் நமக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க, கடைசியாக ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. காலை 8:15 வண்டி எடுத்தது. மணி பார்த்தீங்கன்னா 4:45 ஆச்சு. 8:15லாம் கணக்கு பார்த்தீங்க, 9:15, 10:15, 11:15, 12:15, 1:15, 2:15, 3:15, 4:15, கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஆச்சு. 8 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஒதுக்கிடுங்க அப்படியே. காலை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது, மதியம் லஞ்ச் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் அப்படியே ஒதுக்கிடலாம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா 10 பேரில் ஏறி இறங்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா, அதனால் லேட் ஆகிடுச்சு. ஆனால் ஒரு ட்ராவல் 6 மணி நேரம் உண்மையில பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு ட்ராவலு. ஒரு என்னென்னா ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர் அதிகம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேர்னிங் அதிகம் அந்த ரோட்டில். அந்த ரோடு வேலை நடந்துட்டு இந்த ரோட்டில் வந்தோம் நம்ம. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த சங்கரன் கோயில்கிட்ட கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. என்னென்னா உள்ள கிராமத்துக்குள்ளே பூந்துட்டு அவ்வளோ டிரைவர் டக்குன்னு மேப்பை பார்த்து வேறு ரூட்டில் வந்தோம்னா சீக்கிரம் வந்துருக்கலாம். சரிங்க, வாய்ப்பு இருந்தால் இந்த ரூட்டை பார்த்து வாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.